இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில்தான் அரசு மருத்துவமனைகளில் இலவச செயற்கை கருத்தரித்தல் மையம் திறக்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கட்டடங்களை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். வடகண்டம் பகுதியில் கட்டப்பட்ட துணை சுகாதார நிலையத்தை திறந்து வைத்த பின்னர் பொதுமக்களிடையே பேசிய அவர், இந்திய வரலாற்றில் இலவசமாக செயற்கை கருத்தரித்தல் மையம் தமிழ்நாட்டில்தான் முதன்முறையாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது என கூறினார். இன்னுயிர் காப்போம் திட்டத்துக்கான மருத்துவ சிகிச்சை உதவி வரும் ஜூலை மாதம் முதல் ஒரு லட்சம் ரூபாயில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் மருத்துவ வசதிகளுக்காக சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு கட்டடங்கள் கட்ட திட்டமிடப்பட்டு இதுவரை ஆயிரத்து நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய கட்டடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அமைச்சர் மா.சுப்பிரமணியன் கூறினார்.
இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசு மருத்துவமனையில் இலவசமாக செயற்கை கருத்தரித்தல் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிற ஒன்று. இன்னுயிர் காப்போம் என்கின்ற திட்டம் மிகப்பெரிய அளவில் மக்களின் உயிரை காத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் அந்த உடனடியாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தரப்படுகிற அந்த தொகை போதுவதில்லை, பெரிய விபத்து என்று வருகிற போது இன்னமும் கூடுதல் செலவாகிறது என்கின்ற கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டு முதல் அந்த ஒரு லட்சத்தை ரெண்டு லட்சமாக உயர்த்தி தருவோம் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான அரசாணைகள் எல்லாம் இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவுற்றதற்கு பிறகு முதல் வாரம் ஜூலையில் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்குகிற அந்த திட்டமும் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வரவிருக்கிறது.